ஸ்ரீதரனை எடுத்துக்கொண்டால் நான் தான் தலைவராக வேண்டும், நான் தலைவராகிவிட்டால் பெயர் புகழ் அனைத்தும் எனக்கு கிடைக்கும், அடுத்து அந்த பதவியை என்னுடைய பிள்ளைகளுக்கோ சகோதரனுக்கோ பகிர்ந்து கொடுத்து என்னுடைய குடும்பம் அரசியல் குடும்பமாக மாறி அதிலே ஒரு பிழைப்பு வாதத்தை ஏற்படுத்த வேண்டும். சிங்கள தேசம் வடமாகாணத்தை ஆளப்போகின்ற அபாயத்தை, ஆண்டு கொண்டிருக்கின்ற அபாயத்தை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அனுரா மீது சற்று நம்பிக்கை வைத்து, சரி சிங்களவனாக இருந்தாலும் ஒரு இயக்கத்தின் பின்னணியில் வந்தவன் நிச்சயமாக எங்களுக்கு சில வேளைகளிலே சில விடயங்களை இப்பொழுது செய்வார் என்ற ஒரு தூர நோக்கோடும் அவர்கள் வாக்களித்து பரீட்சித்து பார்த்திருக்கிறார்கள். போர்க்குற்றம் விசாரணை நிச்சயமாக அதற்கான தீர்வோ அதற்கான முடிவோ அதற்கான சரியான நீதியும் இந்த அனுரா அரசால் கொடுக்க முடியாது. போரால் பாதிக்கப்பட்டவர்கள், போராட்டத்தில் விழுப்புண்ணடைந்தவர்கள், இவர்கள் யாருக்கும் இந்த தமிழ் அரசியல்வாதிகளால் எந்தவித பிரயோசனம் இல்லை. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி வடமாகாணத்தை ஆளப்போகின்ற சிங்கள தேசம். ஆம், இந்த சிங்கள தேசம் வடமாகாணத்தை ஆளப்போகின்றது என்பது பாராளுமன்ற தேர்தலில் இருந்தே நாங்கள் புரிந்துவிட்டோம். சிங்கள தேசத்திற்கு தமிழ் மக்கள் தங்களுடைய ஆதரவை செலுத்தியதை அந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் அளித்த வாக்குகளினூடாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இதனுடைய காரணம் என்ன என்பதைத்தான் நாங்கள் சற்று அலசுவதாக இருக்கின்றோம். உங்களுக்கே தெரியும், இதுவரை காலமும் ஒரு சிங்கள பேரினவாத கட்சி, அது ராஜபக்ச குடும்பமாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், சந்திரிகாக இருக்கட்டும், மைத்திரியாக இருக்கட்டும், ஒன்று இரண்டு ஆசனத்தை தவிர மேலதிகமான ஆசனங்களை பெறவில்லை. இருந்தாலும் எடுத்த எடுப்பிலேயே இலங்கையிலே மூன்று இடங்களை பெற்ற பெற்று வந்திருந்த அந்த ஜேவிபி எனப்படுகின்ற என்பிபி கட்சி அமோக ஆதரவை யாழ்ப்பாணத்திலே பாராளுமன்ற தேர்தலிலே பெற்றிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். ஆம், இதனுடைய இதனுடைய காரணம் என்ன என்று நாங்கள் நோக்குகின்ற பொழுது நீங்கள் அனைவரும் தெரிந்தபடியந்தான், தமிழர்களுடைய ஒற்றுமையினம், தமிழ் அரசியல்வாதிகளுடைய போட்டித்தன்மை, அரசியல்வாதிகளுடைய பதவி ஆசை, அரசியல்வாதிகளுடைய அசம்பந்த போக்கு, தமிழ் அரசியல்வாதிகளின் அந்த அக்கறையினமும் மக்கள் சேவையில் அக்கறையினமும் தன்னலமும் பிடிவாதமும் மற்றும் தாங்கள் தான் தலைவனாக வேண்டும், தாங்கள் தான் பதவியை ஆள வேண்டும், தாங்கள் குறிப்பிடப்படுகின்ற விடயங்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும். அந்த மக்களை எழுச்சிப்படுத்தி இளைஞர்களுடைய மண்டைகளை கழுவி தங்களின் பின்னால் அலைய வைக்கின்ற அந்த போக்கும், அதே வேளையிலே அந்த தமிழ் கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் உலகளாவிய ரீதியிலே இருந்து கொண்டு ஃபேக் ஐடிகளிலும் நேரடியாகவும் மற்றும் தேசியத்தை பேசி விலை பேசி கொண்டும் இருந்து ஆதரவு செலுத்தி கொண்டு உசுப்பேத்தி கொண்டிருக்கின்றவர்களாலும் தான் இந்த சிங்கள தேசம் வடமாகாணத்தை ஆளப்போகின்ற அபாயத்தை, ஆண்டு கொண்டிருக்கின்ற அபாயத்தை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் அறிந்த விடயமாகத்தான் இது நடந்தாலும் கூட, ஏன் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஒற்றுமையீனமாக இருக்கின்றார்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அவர்கள் அந்த அரசியலை பொதுநலமாக கருதவில்லை. அவர்கள் அரசியலை, தமிழ் அரசியலையோ அல்லது இந்த அரசாட்சியையோ அந்த கட்சிகளுடைய தொண்டுகளையோ பொதுவாக அவர்கள் பொதுநலமாக கருதவில்லை, தன்னலமாக கருதி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி என்றால், அதாவது ஸ்ரீதரனை எடுத்துக்கொண்டால் நான் தான் தலைவராக வேண்டும், நான் தலைவராகிவிட்டால் பெயர் புகழ் அனைத்தும் எனக்கு கிடைக்கும், அடுத்து அந்த பதவியை என்னுடைய பிள்ளைகளுக்கோ சகோதரனுக்கோ பகிர்ந்து கொடுத்து என்னுடைய குடும்பம் அரசியல் குடும்பமாக மாறி அதிலே ஒரு பிழைப்பு வாதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு ஸ்ரீதரன் போய்கொண்டிருப்பது நீங்கள் அனைவரும் அறிந்த விடயம். அதே வேளையில் சுமந்திரன் அவர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர் அந்த பணம் என்பதை தாண்டி பதவி, அவர் பயங்கர பதவி ஒரு ஆசை பிடித்தவர், அதை விட ஈகோ ஆனவர். அதை விட அவர் நான் என்ற நான் படித்தவன், நான் படித்தவனோடு தான் பேசுவேன், படித்தவனோடு தான் அணுகி போவேன், நான் படித்தவன், நான் ஒரு வக்கீலாக இருக்கின்றேன், நான் ஏன் இந்த தமிழ் மக்களை ஆளக்கூடாது என்று ஒரு ஓர்ம போக்கோடு அவர் இருப்பதாலும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குழுமத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒரு நாடு இருதேசம் நடக்க முடியாத விடயங்களையும் இயக்கத்தாற்கூட நடைமுறைப்படுத்த முடியாமல் போன முடியாது என்று அரசியலுக்குள் குதித்த இந்த விடயங்களையும் மக்களையும் மண்டையை கழுவி படிப்பு அறிவில்லாத ஒரு சில காட்டான்களையும் இணைத்து கொண்டு படிப்பு அறிவோடு இருக்கின்ற ஒரு சில மோடர்களையும் இணைத்து கொண்டு அவர்களை உசுப்பேத்தி அவர்களை தங்கள் பின்னால் சேர்த்து நான் தான், அதாவது செத்த வீட்டுக்கு போனாலும், அதாவது ஈமை கிரிகை செய்கின்ற அந்த செத்த வீட்டுக்கு போனாலும், அந்த மரண வீட்டுக்கு போனாலும் நான் தான் பிணமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு போக்கோடும், அத்தோடு கூட அவர்களுடைய இருக்கின்ற அந்த ஒற்றுமையினம், இவை அனைத்தும் தான் அந்த சிங்கள தேசம் யாழ்ப்பாணத்தையோ அல்லது வடக்கை கிழக்கு என்பதை நாங்கள் இப்பொழுது எடுத்துக்கொள்ள முடியாது. வடக்கை ஆளப்போகின்றது, ஆண்டு கொண்டிருக்கின்றது, ஆ ஆளப்போகின்றது, ஆண்டு கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் உன்னிப்பாக பார்க்கின்ற பொழுது தெரிகிறது. அதுவும் யாழ்ப்பாணத்திலே இருந்து தேர்வு செய்யப்பட்ட அந்த தமிழ் எம்பிக்களுக்கு வாக்களிக்கப்பட்டது என்பிபி கட்சிக்கு வாக்களிக்கப்பட்டது. மக்கள் அனுராவுக்கும் என்பிபி கட்சிக்குமே தவிர சிங்கள அனுராவிற்கும் சிங்கள கட்சி எம்பிபிக்கும் அளித்ததை தவிர ரஜீவனுக்கோ இளங்குமரனுக்கோ அல்லது மூர்த்தி எனப்படுகின்ற அந்த வைத்தியருக்கோ அல்ல, அல்லது சந்திரசேகர் அவர்களுக்காகவோ அல்ல. அது அனுரா மீது சற்று நம்பிக்கை வைத்து, சரி சிங்களவனாக இருந்தாலும் ஒரு இயக்கத்தின் பின்னணியில் வந்தவன் நிச்சயமாக எங்களுக்கு சில வேளைகளிலே சில விடயங்களை இப்பொழுது செய்வார் என்ற ஒரு தூர நோக்கோடும் அவர்கள் வாக்களித்து பரீட்சித்து பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பரீட்சாத்தம் தொடர்ந்து நிலையாகுவதற்கும் மேலும் பலமாகுவதற்கும் இந்த அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகளுடைய அந்த ஒற்றுமையீனம் அது இன்னும் பலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, ஏற்படுத்த தூண்டிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நிச்சயமாக யாழ்ப்பாணத்தை இப்பொழுது மாத்திரமல்ல, விரைவில் முழுக்க முழுக்க பல விடயங்களை என்பிபி கட்சி கைப்பற்றுகின்ற அபாயம் இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், என்பிபி கட்சி அவர்கள் சிங்கள தேசம் என்று பார்க்காமல் தமிழ் தேசம், சிங்கள தேசம், இஸ்லாமிய தேசம் என்று அனைத்து மக்களுக்கும் பொதுவான சில நல்ல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருது வருகிறார்கள். அதனை துரிதப்படுத்தி இருக்கிறார்கள். தமிழர்களே வாழ்த்துகின்ற அளவுக்கு சிங்கள அரசியல்வாதிகள் பலரை, அரசியல்வாதிகளை மற்றும் ஊழல் செய்த போலீஸ் அதிபர்களை, போலீஸ் அதிபதிகளை, போலீஸ் உத்தியோகஸ்தர்களை பலரை கைது செய்திருக்கிறார்கள். லஞ்சம் ஊழல் இருநூறு ரூபா வாங்கினால் கூட அவரை பிடித்து அவருக்கான தண்டனையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் உறுதியான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சீனோர் மற்றும் பல விடயங்களில் அவர்கள் துரிதமாக செயற்பட்டு மேலும் வடக்கை கைப்பற்றுகின்ற நோக்கோடு அவர்கள் சில சில யுத்திகளை பயன்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இவர்களுடைய அக்கறையினமும் இவர்களுடைய தன்னலமும் இந்த தமிழ் அரசியல்வாதிகளுடைய அசமந்த போக்கும் போட்டியும் பொறாமையும் ஒற்றுமையினமும் அந்த சமூக உணர்வற்ற போட்டிகளும் நிச்சயமாக சிங்கள தேசம் வடக்கை ஆளப்போகின்ற அபாயத்தை, அந்த அபாய மணி அடித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு துன்பியலான செய்திதான், துன்பியலான சம்பவம் தான். இருந்தாலும் மக்கள் இப்பொழுது நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், இன்னும் அதிகமாக நம்ப போகின்றார்கள். அதற்கு இவர்கள் தூண்டுதலாக இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கட்சிகள் தேர்தலின் பொழுது ஒவ்வொருவரை விமர்சித்தவர்கள் இப்பொழுது ஆசனங்களை கைப்பற்றுவதற்காக விமர்சித்தவர்களோடு இணைந்திருக்கிறார்களே தவிர அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய அந்த வரட்டு போக்கோடும் வரட்டு கௌரவத்தோடும் தாங்கள் எடுத்த பிடிவாதத்தோடும் மக்கள் மீது வைத்திருக்கின்ற அக்கறை இனத்தால் அவர்களுக்கு மக்களை பற்றி எந்தவித கவலையும் இல்லை, எந்தவித அக்கறையும் இல்லை. தாங்கள் தங்களுடைய குடும்பம், தங்களுடைய பணம் சேர வேண்டும், தங்களுடைய பதவி இருக்க வேண்டும், தாங்கள் பாராளுமன்றத்துக்கு சென்று இங்கே இருக்கின்ற குப்பைகளை கொட்ட வேண்டும், மற்றும் வெளிநாடுகளிலே உசுப்பேத்தி அவர்களை வாழ்த்தி போற்றி அவர்களிடத்திலிருந்து பணங்களை பெற வேண்டும், தாங்கள் ராஜ வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக இந்த தமிழ் அரசியல்வாதிகள் அனைவரும், அது ஸ்ரீதரனாக இருக்கட்டும், சாணக்கியனாக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், செல்வம் அடைக்கல்நாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் புலோட் சித்தார்த்தன், ஊசி கட்சி அர்ச்சுனா, அனைவருமே தன்னலவாதிகள். அனைவராலும் தமிழ் மக்களுக்கு எந்தவித பிரயோசனமும் கிடைக்கப் போவதில்லை. தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய, கிடைக்க இருக்கின்ற அந்த பிரயோசனங்களையும் அந்த நல்ல விடயங்களையும் நல்ல செய்திகளையும் நல்ல செயற்பாடுகளையும் நல்ல அபிவிருத்திகளையும் இவர்கள் நின்று குழப்பிக் கொண்டு நிற்கிறார்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். நிச்சயமாக என்பிபி ஆளும் கட்சி பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திற்கு ஒத்துப்போகாது, அதற்கு இந்தியாவும் ஆதரவளிக்காது. அத்தோடு கூட வடக்கு கிழக்கு இணைப்புக்கு அது செய்யவும் முடியாது, அவர்களால் செய்யவும் மாட்டார்கள். போர்க்குற்றம் விசாரணை நிச்சயமாக அதற்கான தீர்வோ அதற்கான முடிவோ அதற்கான சரியான நீதியும் இந்த அனுரா அரசால் கொடுக்க முடியாது. அனுரா அரசு மாத்திரமல்ல, ராஜபக்ச அரசு வந்தாலும் சரி, ஸ்ரீதரன் வந்து ஜனாதிபதி ஆகினாலும் சரி, இலங்கையிலே இந்த போர்க்குற்ற விசாரணைக்கு சரியான நீதி கிடைக்கவே கிடைக்காது. வடக்கு கிழக்கு இணைக்கவே இணைக்கப்படாது. அதே வேளையிலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை இலங்கையிலே அனைத்து கட்சி ஓமென்றாலும் இந்தியா முட்டுக்கட்டையாக இருக்கும். ரவிசங்கர் அவர்கள் கூறியது போல நிச்சயமாக அது ஏற்புடையதாக இருக்காது. அது அவர்களுக்கு ஆபத்தாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களும் இதை சரிவந்து இந்த இலங்கைக்குள்ளே இவர்கள் பேசி பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நிவர்த்தி செய்து அதற்கு ஒரு அந்த அதை தீர்வு காண்பதற்கு நிச்சயமாக இந்தியா கூட முட்டுக்கட்டையாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த தமிழர்கள் ஒன்றிணையாமல் இருக்கின்ற பொழுது ஒன்றிணைய மாட்டார்கள். அவர்கள் தன்னளவாதத்தோடு பொடிவாதத்தோடு தங்களுடைய அவர் ஒன்றிணைவர்களாக இருந்தால் யார் அங்கே தலைவர் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் அந்த தலைவர் பதவிக்காக அலைகின்ற இந்த நரி கூட்டம், நாய் கூட்டம், நாய் என்று கூடக்கூடாது, நாய் நன்றியுள்ள மிருகம் இருந்தாலும் கூட இவர்கள் ஒன்று சேரப்போவதுமில்லை. மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு விமோசனம் கிடைக்கப் போவதுமில்லை. போரால் பாதிக்கப்பட்டவர்கள், போராட்டத்தில் விழுப்புண் அடைந்தவர்கள், இவர்கள் யாருக்கும் இந்த தமிழ் அரசியல்வாதிகளால் எந்தவித பிரயோசனம் இல்லை. மக்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மும்மொழி கல்வியை ஊட்டி மும்மொழி கல்வியினூடாக ஒரு பத்து வருடத்துக்குள் நீங்கள் உங்களுக்கான தேவையையும் உங்களுக்கான நியாயங்களையும் உலக நாட்டுக்கு கூட சென்று உங்களால் பெற முடியும். அதாவது உங்கள் மும்மொழி கல்வியினூடாக கல்வித்திறன் அகதி அதிகரிக்கின்ற பொழுது சிங்கள நாட்டுக்கு சென்று வேலை புரியலாம். ஆங்கிலத்தையும் கற்றுக்கொள்கின்ற பொழுது மூன்றாவது மொழியாக நீங்கள் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளிலே தொழில் வாய்ப்பு செய்ய புரியலாம். அதைவிட நல்ல ஊதியத்தோடு மத்திய கிழக்கு நாடுகளிலே நல்ல படிப்பை படித்து அங்கே ஒரு வைத்தியராகவோ என்ஜினியராகவோ நல்ல சம்பளங்களை பெறலாம். இப்பொழுது உலகளாவிய ரீதியிலே தமிழர்கள் பறந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நீங்கள் பிற நாடுகள் கனடாவிற்கு கூட சென்று பல வைத்தியர்கள் தொழில் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உழைக்கின்ற தன்மையை பெறுவதாக இருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழர்களாகிய நாங்கள் தமிழை மறக்கக்கூடாது. தமிழ் தேவை, சிங்களம் எங்களுக்கு தேவை. அதாவது முழு இலங்கையிலே நாங்கள் போய் நின்று எங்களுடைய சேவைகளையும் எங்களுடைய செயற்பாடுகளையும் எங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் பெறுவதற்கு நிச்சயமாக நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு, நாங்கள் அதனை நிவர்த்தி செய்வதற்கு, நாங்கள் அதனை சாதித்துக் கொள்வதற்கு சிங்களம் தேவை எம் தமிழ் உறவுகளுக்கும் மாணவர்களுக்கும். அதே வேளையிலே ஆங்கிலம் கற்றிருப்பதால் உலக நாடு பூராகவும் எங்களுடைய தேவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அந்த ஆங்கிலம் தேவை. அந்த வகையிலே மும்மொழி கல்வியை மக்களே, பெற்றோரே, பெற்றோர்களே, நீங்கள் மும்மொழி கல்வியை பிள்ளைகளுக்கு ஊட்டுங்கள். அதுதான் உங்களுக்கு ஒரு விடிவை தரக்கூடிய விடயம் என்பதை Lanka four ஊடகம் ஒவ்வொரு செய்திகளிலேயும் கடைசியாக குறிப்பிட்டு கொண்டு வருகிறது. தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு மூன்று மொழிகளையும் கற்பியுங்கள். தொழிற்கல்வி கற்றாலும் சரி, நீங்கள் ஏட்டுக்கல்விக்கு சென்றாலும் சரி, நீங்கள் மும்மொழி கட்டாயம் தேவை. எம் தமிழ் உறவுகளுக்கு மாத்திரமல்ல, ஒரு சிறுபான்மையாக இருக்கின்ற இனத்துக்கு மும்மொழி கட்டாயம் தேவையாக இருக்கிறது. அந்த தன்னுடைய தாய்மொழி, அதைவிட அந்த நாட்டிலே பேசப்படுகின்ற அதிகப்படியான மக்களுடைய மொழி, அடுத்தது ஆங்கிலம். இந்த மும்மொழியையும் கற்று நீங்கள் உலகளாவிய ரீதியிலே பிரகாசித்து விளங்க வேண்டும் என்று Lanka four ஊடகம் வாழ்த்தி மகிழ்கிறது. Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.